ஹாய் ஹலோ எவ்ரிஒன். நம்ம தமிழ்ல பகுதி ஆ இலக்கியம்ல 18 கீழ்கணக்கு நூல்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் நம்ம பார்க்க போறது ஃபைனல் பார்ட். ஏற்கனவே 3 பார்ட்டா நம்ம வீடியோ போட்டிருப்போம். 3 பார்ட்லயுமே நம்ம அறநூல்கள் 11 நூல்களையும் பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம அகத்திணை நூல்களும் புறத்திணை நூல்களும் தான் பார்க்க போறோம். இதோட இந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிற டாபிக் முடிஞ்சிருச்சு. இந்த டாபிக்கை நீங்க படிச்சீங்க அப்படின்னா கட்டாயமா உங்களுக்கு இதுல இருந்து 2ல இருந்து 3 கேள்வி வரைக்கும் கேட்பாங்க. நமக்கு ஜிஎஸ்ல யூனிட் 8லயும் இந்த டாபிக் வரும். சரி வாங்க நம்ம இன்னைக்கு டாபிக் உள்ள போகலாம். அகத்திணை நூல்கள். அகத்திணை நூல்கள் எத்தனைன்னு பார்த்தோம்? 6 நூல்கள் பார்த்தோம்ல. ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணை மாலை 150, கைநிலை கார் 40 அப்படின்னு மொத்தம் 6 நூல்கள் இருக்கு. இதுல எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படிங்கிறது நீங்க அதோட பெயரை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஐந்திணை 50 அப்படிங்கிறது 50 பாடல்கள் இருக்கும். 70 அப்படின்னா 70 பாடல்கள். இதுல இருக்கிற நம்பரை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிடலாம். திணை மாலை 150 அப்படின்னா எத்தனை பாடல்கள் இருக்கு? 150 பாடல்கள் இருக்குன்னு அர்த்தம். கை நிலையில 60, கார் 40 அப்படிங்கிறது 40 பாடல்கள். ஸோ எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படிங்கிறது நம்ம அதோட பெயரை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பெயருக்கு பின்னாடி இருக்கிறது எத்தனை பாடல்கள் அப்படிங்கிறது தான் குறிப்பிடுது. பாவகை அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே வெண்பா தான், வெண்பா வகையை சேர்ந்தது. ஸோ நீங்க அதுல எந்த கன்ஃபியூஷனும் வராது. நம்ம இது திணை வைப்பு முறை இருக்குல்ல, இது மட்டும் நம்ம கரெக்டா படிச்சு வச்சுக்கணும். இந்த ஆர்டர்ல தான் இந்த நூல்கள்ல திணையெல்லாம் வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் முல்லை, அப்புறம் குறிஞ்சி, அப்புறம் மருதம், அப்புறம் பாலை, நெய்தல். இதான் என்னது? ஐந்திணை 50க்குரிய திணை வைப்பு முறை. இந்த திணை வைப்பு முறை ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கை நிலையை பத்தி கேட்டிருக்காங்க. நான் கிரீன் இங்க்ல மார்க் பண்ணிருக்கையில கை நிலை, அந்த கை நிலையில என்னென்ன திணை வைப்பு முறை இருக்கு அப்படிங்கிறத ஏற்கனவே கேட்டிருக்கிறதுனால மீதி இருக்கிற திணை வைப்பு முறையும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம கண்டிப்பா படிச்சு வச்சுக்கணும். இதுல நீங்க நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, கார் 40ல ஒரே ஒரு திணை மட்டும்தான் இருக்கு. என்ன திணை? முல்லை திணை மட்டும்தான் இருக்கு. ஐந்திணை 50ல முல்லை தான் முதல் திணையா இருக்கு. மத்த எல்லாத்துலயும் குறிஞ்சி தான் முதல் திணையா இருக்கு. சோ கார் 40ல என்னது? முல்லை மட்டும்தான் இருக்கு. ஐந்திணை 50ல முல்லை அப்படிங்கிறது தான் முதல் திணையாக வைத்து பாடப்பட்டிருக்கு. மத்த எல்லா நூல்களிலையும் குறிஞ்சி திணை தான் முதல் திணையாக வைத்து பாடப்பட்டிருக்கு. சோ ஐந்திணை 50ல திணை வைப்பு முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல். ஐந்திணை 70ல குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல். இந்த ஆர்டரை கரெக்டா படிச்சு வச்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஆர்டர் மாறுதுல. நூல்கள் பெயர் கொடுத்துட்டு கீழே ஆப்ஷன்ல திணை வைப்பு முறைய எதுன்னு சொல்லி சூஸ் பண்ண சொல்லுவாங்க. ஸோ நீங்க இந்த பாக்ஸை தெளிவா புரிஞ்சு படிச்சு வச்சுக்கோங்க. அகத்திணை நூல்கள்ல வேற பாடல்கள்லாம் எதுவுமே கிடையாது. இந்த பாக்ஸை மட்டும் படிச்சா அகத்திணை நூல்கள் அப்படிங்கிற டாபிக் கம்ப்ளீட்டா முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது புறத்திணை நூல்கள்.
புறத்திணை நூல் ஒன்னே ஒண்ணுதான். என்னது? களவழி 40. களவழி 40. களம் அப்படின்னா போர்க்களம் அப்படின்னு அர்த்தம். போர்க்களத்தை பற்றி பாடுற நூல்கள் தான் என்னது? புறத்திணை நூல்கள். இந்த களவழி 40 அப்படிங்கிறது மூலமாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அதுல எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. களவழி 40 அப்படிங்கிறதுனால எத்தனை பாடல்கள் இருக்கு? இதுல 40 பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. இதோட திணை அப்படின்னு பாத்தீங்கன்னா வாகை திணை. வாகை திணை அப்படின்னா என்னது? நம்ம புறத்திணைகள் 12 படிச்சிருப்போம். அதுல ஒன்றான வாகை திணை அப்படிங்கிறது இரண்டு மன்னர்களுக்கிடையே போர் நடந்துச்சு அப்படின்னா அதுல ஜெயிக்கிறவங்க வாகை பூவை சூடி மகிழ்வார்கள், வெற்றி வாகையை சூடி மகிழ்வார்கள். அதுதான் என்னது? வாகை திணை அப்படிங்கிறது. அப்ப இந்த வாகை திணையை பத்தி இங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ ரெண்டு மன்னர்களுக்கிடையே போர் நடக்குது, அதுல யாரோ ஒருத்தவங்க ஜெயிக்கிறாங்க, அவங்க வெற்றி வாகையை சூடி மகிழ்கிறார்கள் அப்படிங்கிறதுதான அர்த்தம். அது என்ன அப்படிங்கிறது நம்ம அடுத்து பார்க்கலாம். இதோட பாவகை அப்படின்னா என்னது? வெண்பா வகையை சேர்ந்தது. இதுக்கு வேற என்ன பெயர்கள்லாம் இருக்கு அப்படின்னா பரணி நூலின் தோற்றுவாய். பரணி நூல் அப்படின்னா என்னது? 1000 யானைகளை கொன்று வெற்றி பெற்றவங்களுக்கு பாடக்கூடியதான் என்னது? பரணி அப்படிங்கிறது. சோ களவழி 40 என்னது? போர்க்களத்துல வெற்றி பெற்றவங்களுக்கு வாகை சூடுறதுன்னு பார்த்தோம். அதனால பரணி அப்படிங்கிற நூல் இந்த களவழி 40 நூல்ல இருந்துதான் தோன்றி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இதுக்கு என்ன பெயர் வச்சிருக்காங்க? பரணி நூலின் தோற்றுவாய். பரணி நூல் தோன்றுவதற்கு காரணமாக அமைந்தது களவழி 40. அதனால இதுக்கு பரணி நூலின் தோற்றுவாய் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. அடுத்து இந்த பாடல் வரிகள் பார்க்கலாம். ஏரோர் களவழி அன்றி களவழி தேரோர் தோன்றிய வென்றியும். ஏரோர் அப்படின்னா ஏர்க்களம், களவழி அப்படின்னா போர்க்களம். மொத்தம் களம் வந்து ரெண்டு வகைப்படும். ஒண்ணு வந்து ஏர்க்களம். ஏர்க்களம் அப்படிங்கிறது நம்ம உழவர்கள் வந்து ஏர் பிடித்து உழுவாங்கல்ல, அது ஏர்க்களம். இன்னொன்னு போர்க்களம். இது வந்து எதுல சொல்லியிருக்காங்க இந்த வார்த்தைகள் எல்லாத்தையுமே? தொல்காப்பியத்திலேயே குறிப்பிட்டிருக்காங்க. அங்கேயே களம் அப்படின்னா என்னது? போர்க்களம் அப்படின்னு அர்த்தம். இப்ப இங்க களவழி 40 அப்படிங்கிறதும் போர்க்களத்தை பத்தி குறிப்பிடுறதுனால இது புறத்திணை நூல் அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது. அடுத்து நம்ம ரெண்டு மன்னர்களுக்கு இடையே போர் நடந்தது அப்படின்னு பார்த்தோம்ல, எந்த ரெண்டு மன்னர்களுக்கு இடையே அப்படின்னு பாத்தீங்கன்னா சோழ மன்னரான செங்கணன் அப்படிங்கிறவருக்கும் சேர மன்னனான சேரமான் கணைக்கால் அப்படிங்கிறவங்களுக்கும் போர் நடக்கும். எந்த இடத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா கழுமலம் அப்படிங்கிற இடத்துல. இந்த கழுமலம் அப்படிங்கிற இடம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ரெண்டு பேருக்கும் எந்த இடத்துல போர் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப ரெண்டு பேருக்கும் போர் நடந்ததுல சோழ மன்னன் வந்து வெற்றி வாகை சூடுறாரு. சேர மன்னனை சிறையில் அடைத்துடுறாங்க. இடம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குடவாயில் கோட்டம். இந்த குடவாயில் கோட்டம் அப்படிங்கிறது நமக்கு எக்ஸாம்ல கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதையும் நம்ம இம்பார்ட்டண்டா படிச்சு வச்சுக்கணும். ஸோ இதுல என்னது? சோழ மன்னன் வெற்றி வாகை சூடுறாரு, சேர மன்னனை சிறையில் அடைச்சிடுறாங்க. இப்ப பொய்கையார் என்ன பண்றாங்க?
சோழ மன்னன் கிட்ட போய் எப்படியாவது சேர மன்னனை விடுவிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக போய் இந்த களவழி 40 அப்படிங்கிற பாடல்களை ஃபுல்லா பாடுறாரு. இதை கேட்ட சோழ மன்னன் என்ன பண்றாரு, அந்த பாடல்களை கேட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி உங்களுக்கு பரிசாக என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பொய்கையார்கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, எனக்கு பொருள் எதுவும் வேணாம், சேர மன்னனை விடுவித்தா போதும் அப்படின்னு சொல்றாரு. இவரும் அவர் கேட்ட பரிசை நம்ம கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர மன்னனை விடுவிக்கிறாரு. சேர மன்னன் சிறையிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் சிறையில வந்து இருக்கும்போது என்னைய நிறைய அவங்க என்ன பண்ணாங்க, துன்பப்படுத்துனாங்க அப்படின்னு, அது வந்து எனக்கு ஒரு வெட்கக்கேடு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து அவரோட உயிரை துறந்துவாரு. அப்போ கஷ்டப்பட்ட பொய்கையார் வந்து சேர மன்னனை விடுவித்து கொண்டு வந்தாலும் அவர் தன்னுடைய மானம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவரோட உயிரையே விட்டுறாரு. இதுதான் களவழி 40ல சொல்லக்கூடிய அந்த பாடல். ஸோ சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, நம்ம பொய்கையார் அப்படிங்கிறவங்க சேரமான எப்படியாவது விடுவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சோழ மன்னன் மீது இந்த களவழி 40 அப்படிங்கிற பாடல்களை பாடுறாரு. சேர மன்னனையும் விடுவிக்கிறாரு சோழ மன்னன். ஆனா சேர மன்னன் வெளியில வந்து அவரோட உயிரை துறந்துடுறாரு. ஏன்னா அவரை உள்ள சிறையில இருக்கும் போது தரைக்குறைவா நடத்துற காரணத்துக்காக தனது மானம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவரு தன்னோட உயிரை விட்டுருவாரு. அப்புறம் இது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இது பரணி நூல். பரணி அப்படிங்கிற சிற்றிலிய வகை தோன்றுவதற்கு காரணமாக அமைந்ததுனாலதான் இதுக்கு என்ன பெயர் வச்சிருக்காங்க, பரணி நூலின் தோற்றுவாய் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. இது ஒவ்வொரு பாடல்களையும் கடைசி லைன்ல என்னன்னு வச்சிருப்பாங்க, அட்டக்கழுத்து அப்படிங்கிற சொல்லதான் முடியும். இப்ப ஏதாவது ஒரு பாடல் வரிகள் கொடுத்து அதுல அட்டக்கழுத்து அப்படின்னு இருந்ததுன்னா நீங்க டைரக்டா கண்ணை மூடிட்டு அது களவழி 40 அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா ஒவ்வொரு பாடல்கள்லையும் நம்ம பார்த்தாலும் 40 பாடல்கள்னு சொல்லிட்டு அந்த 40 பாடல்கள்லையும் கடைசி வரியில ஒரு சொல் அட்டக்கழுத்து அப்படிங்கிற சொல்லதான் முடியும். அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. இதோட நம்ம அகத்திணை புறத்திணை நூல்கள் முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே அறநூல்கள் 11 பார்த்துட்டோம். இன்னைக்கு இந்த 7 நூல்களை பத்தி பார்த்துட்டோம். இதுல பாடல்கள் எதுவுமே கிடையாது. இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் கொடுத்திருக்காங்க. இது நம்ம 12th சிறப்பு தமிழ்ல கொடுத்திருக்காங்க. வேற எந்த புக்லயுமே இருக்காது. 12th சிறப்பு தமிழ் மட்டும்தான் இருக்கு. இப்ப அடிக்கடி நமக்கு சிறப்பு தமிழ்ல இருந்து கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இதையும் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சுக்கணும். ஸோ நம்ம அகத்திணை புறத்திணை நூல்கள் 18 கீழ்கணக்கு நூல்கள் ஃபுல்லாவே முடிச்சிட்டோம். இதுதான் அந்த பகுதி இலக்கியத்துல இருக்கக்கூடிய ரெண்டாவது டாபிக். இதுல நீங்க நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம அந்த நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400 இது எல்லாமே என்னது அறநூல்கள். இது போக என்னது ஔவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருக்க காரணத்தினால நம்ம ஔவையாரை பத்தியும் பார்த்துக்கிட்டாதான் இந்த ரெண்டாவது டாபிக் அப்படிங்கிறது ஃபுல்ஃபில்லா முடியும். 11 கீழ்கணக்கு அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. ஔவையார் அப்படிங்கிற பாட்டை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பகுதி இலக்கியத்துல ரெண்டாவது டாபிக் கம்ப்ளீட்டாவே முடிஞ்சிடும். ஸோ அடுத்த கிளாஸ்ல நம்ம ஔவையாரை பத்தி டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்கலாம். அவர் என்னென்ன பாடல்கள் எழுதியிருக்காங்க, எந்த மன்னரை புகழ்ந்து பாடியிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாமே நம்ம அடுத்த கிளாஸ்ல டீட்டெயிலாக ஔவையாரை பத்தி பார்க்கலாம். ஏன்னா ஔவையார்ல இருந்து கட்டாயமா ஒரு கொஸ்டின் எல்லா டைம்லையும் கேட்டுட்டே வராங்க. ஸோ அதுவும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த கிளாஸ் இதோட முடிஞ்சிருச்சு. இந்த கிளாஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, 11 கீழ்கணக்கு நூல்கள் நான் போட்ட 4 வீடியோவுமே எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது எல்லாமே நம்மளோட A2E ACADEMY YouTube சேனல்ல பகுதி ஆ இலக்கியம் அப்படிங்கிற ஃபோல்டருக்குள்ள இருக்கும், இந்த பிளேலிஸ்டுக்குள்ள இருக்கும். நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம நம்மளோட டெலிகிராம் சேனல்லையும் எல்லா வீடியோஸையும் நான் உடனே உடனே அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ நீங்க ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஓகே, நீங்க மறக்காம வீடியோஸ் எல்லாமே பார்த்து கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.